செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, சர்வதேச புலிகள் தினம் குறித்து எமது நீலகிரி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சரஸ்வதி மஹால் நூலகத்தில் தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, மராத்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் சுமார் 47,000 பனை ஓலைகள் மற்றும் கையெழுத்து பிரதிகள் உள்ளன. இந்நூலகம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகம் இடைக்கால நூல்களை கொண்ட உலகின் சில நூலகங்களில் ஒன்றாகும். இது நாயக்கர்கள் மற்றும் தஞ்சாவூர் மராட்டியர்களின் தொடர்ச்சியான வம்சங்களால் கவனமாக பேணி வளர்க்கப்பட்ட அறிவு பொக்கிஷமாகும். கலை, கலாச்சாரம் மற்றும் இலக்கியத்தின் அனைத்து அம்சங்களையும் பற்றிய அரிய மதிப்புமிக்க ஓலைச்சுவடிகள், கையெழுத்து பிரதிகள், புத்தகங்கள், வரைபடங்கள் மற்றும் ஓவியங்களின் தொகுப்பை தன்னகத்தே கொண்டுள்ளது. என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா உலக நூலகங்கள் பற்றிய அதன் ஆய்வில் இதை இந்தியாவின் மிகவும் குறிப்பிடத்தக்க நூலகம் என்று விவரிக்கிறது. 16ஆம் நூற்றாண்டில் தஞ்சாவூர் நாயக்க மன்னர்களால் நிறுவப்பட்ட இந்த நூலகம் ஆசியாவின் மிக பழமையான ஒன்றாகும். மேலும் இந்தியாவின் வளமையான கலாச்சார பாரம்பரியத்தை பற்றிய விலை மதிப்பற்ற புத்தகங்கள் மற்றும் கலைப்பொருட்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த நூலகத்தில் தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, மராத்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் சுமார் 47,000 பனை ஓலைகள் மற்றும் கையெழுத்து பிரதிகள் உள்ளன. இது தவிர இலக்கியம், கலை மற்றும் கலாச்சாரத்தின் அனைத்து அம்சங்களையும் பற்றிய புத்தகங்கள், வரைபடங்கள், ஓவியங்களின் தொகுப்பும் இதில் உள்ளது. நூலகத்தில் தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் இருக்கும் ஓலைச்சுவடிகள் கணினி மயமாக்கப்பட்டு வருகிறது. இந்த நூலகத்தில் கட்டிடக்கலை, ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த ஓலைச்சுவடிகள் இடம்பெற்றுள்ளன. இந்நூலகத்தில் தமிழ் பண்டிதராக பணிபுரியும் மணிமாறன் என்பவர் கூறுகையில், நூலகத்தில் உள்ள நூல்கள் பல்வேறு துறை மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாகவும், மத்திய அரசின் கலாச்சாரத்துறை அமைச்சகத்தின் சார்பில் வழங்கப்படும் நிதியும் நூலக வளர்ச்சிக்கு பேருதவியாக இருப்பதாக கூறுகிறார்.
தஞ்சையின் பெருமை, தமிழகத்தின் பெருமை, இந்தியாவின் பெருமை என்று சொல்லலாம். அதையும் தாண்டி உலகளவில் பெருமையாக திகழக்கூடிய ஒரு நிறுவனம், கல்வி நிலையம் தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் நூலகம். இந்த நூலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக முதலில் இந்த சுவடிகளை நுண்படம் எடுக்கக்கூடிய பணியிலும், பிறகு தமிழ் மொழித்துறை தமிழ் சுவடி பிரிவின் பண்டிதராகவும் பணியாற்றி வரக்கூடிய நான் பல்வேறு சுவடிகளிலிருந்து ஒரு 12 நூல்களை பதிப்பித்துள்ளேன். இதே போன்று பல்வேறு பேராசிரியர்களை கொண்டு இயக்குநரின் அனுமதி பெற்று கிட்டத்தட்ட தமிழில் மட்டும் பல நூற்றுக்கணக்கான நூல்கள் நூலக வெளியீடாக வெளிவந்து மக்களுக்கு பயனளித்து வருகிறது. இந்த பணிகளுக்கு மத்திய அரசினுடைய நிதியும் பேருதவியாக இருக்கின்றது. பல மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து உருவாக்கி கொண்டிருக்கின்றது. என்னிடம் பயிற்சி பெற்ற மாணவர்கள் பல நிறுவனங்களில் சுவடிகள் படிப்பதற்கு பணியில் இருக்கின்றார்கள்.
உலகிலுள்ள நூலகங்களின் மணிமகுடமாய் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகம் திகழ்கிறது என்பது நமது பாரத நாட்டின் பெருமையாகும்.
சர்வதேச புலிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்தியாவின் தேசிய விலங்காக உள்ள புலிகளின் எண்ணிக்கை தற்போது 3682 உள்ளது. இது உலகின் மொத்த எண்ணிக்கையில் 70% ஆகும். இதுகுறித்து எமது நீலகிரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
சர்வதேச புலிகள் தினம் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் 29ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அழியும் நிலையில் உள்ள புலி இனங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சர்வதேச புலிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்திய நாட்டின் தேசிய விலங்காக உள்ள புலியின் எண்ணிக்கை 2000 ஆண்டுகளில் 1700ஆக இருந்தது. வனப்பகுதிகளில் சில சமூக விரோதிகளால் புலிகள் வேட்டையாடப்பட்டன. இதனால் புலிகள் இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகளவிலும் குறைய துவங்கியது. இதனை தடுக்க உலக நாடுகள் பல நடவடிக்கை எடுத்தாலும் இந்தியாவின் தேசிய விலங்கான புலியை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் சிறப்பு கவனம் செலுத்தி பல வனப்பகுதிகளை புலிகள் சரணாலயமாக அறிவித்தது. அதற்கான நடவடிக்கைகளை உரிய நேரத்தில் எடுத்த காரணத்தினால் தற்பொழுது புலியின் எண்ணிக்கை உலகில் சுமார் 3900க்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. தற்பொழுது இந்தியாவில் புலிகளின் எண்ணிக்கை 2967ஆக உள்ளது. இது உலகின் மொத்த எண்ணிக்கையில் 70% ஆகும். புலிகளில் சைபீரியன் புலிகள், பெங்கால் புலிகள், தென்சீன புலிகள், ஜாவா புலிகள், சுமத்ரா புலிகள், மலாயன் புலிகள், இந்தோனேசிய புலிகள், பாலி புலிகள், காஸ்பியன் புலிகள் என 9 வகை புலி உலகில் காணப்படுகின்றன. இந்த 9 புலி இனங்களில் சில அழிந்தாலும் இந்தியாவில் பெங்கால் இன புலி இனங்கள் உள்ளன. 4 வருடத்திற்கு ஒருமுறை எடுக்கப்படும் கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் 2006ஆம் ஆண்டில் 1411 புலிகளும், 2010ஆம் ஆண்டில் 1706 புலிகளும், 2014இல் 2226 புலிகளும், 2018ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 2967 புலிகளும், 2022ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 3682 புலிகளும் உள்ளதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் புலிகளின் எண்ணிக்கையை பெருக்க களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம், முதுமலை புலிகள் காப்பகம், ஆனைமலை புலிகள் காப்பகம், சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், மேகமலை புலிகள் காப்பகம் என 5 புலிகள் சரணாலயங்கள் உருவாக்கப்பட்டது. இதில் 2006ஆம் ஆண்டு தமிழகத்தில் புலிகளின் எண்ணிக்கை 76ஆக இருந்தது. தற்பொழுது புலிகளின் எண்ணிக்கை 300க்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள புலிகளை காப்பாற்ற சிறப்பு நிதிகளை ஒதுக்கி வனப்பகுதிகளில் குடிநீருக்கான குளங்கள் அமைத்து, வேட்டை தடுப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு, வேட்டை தடுப்பு காவலர்களை நியமித்து வனப்பகுதியை பாதுகாப்பதன் மூலம் சமூக விரோதிகளிடமிருந்து புலிகள் வேட்டையாடப்படுவது முற்றிலும் தடுக்கப்பட்டு தமிழகத்தில் புலிகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. முதுமலை புலிகள் காப்பகம் மட்டும் 130க்கும் அதிகமாக புலிகள் இருப்பதாகவும், நீலகிரி வனக்கோட்டத்தில் சுமார் 60க்கும் அதிகமான புலிகள் இருப்பதாகவும் கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 60% மேல் உள்ள வனப்பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட புலிகள் உள்ளன. வனப்பகுதியில் உள்ள களை செடிகளை அகற்றுதல், வன ஆக்கிரமிப்பை தடுத்தல் போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டால் அழியும் பட்டியலில் உள்ள நமது தேசிய விலங்கான புலியை பாதுகாக்க முடியும். ஒரு காடு மற்றும் வன நீர்நிலைகள் வளமாக இருக்க புலிகளின் பங்கு பெரும் பங்கு உள்ளது.
தூத்துக்குடியில் உள்ள விமான நிலையம் தென் பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் விமான தேவைகளை பூர்த்தி செய்வதாக அமைந்துள்ளது. இவ்விமான நிலையம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
தூத்துக்குடியை அடுத்த வாகைக்குளத்தில் கடந்த 1992ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த விமான நிலையம் பயணிகளின் தேவைக்காக 672 ஏக்கர் நிலப்பரப்பளவில் 452 கோடி ரூபாய் செலவில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்கு வந்து செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக 17,340 சதுர மீட்டர் பரப்பளவில் பயணிகள் முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. செட்டிநாடு அரண்மனை கட்டிட வடிவை பிரதிபலிக்கும் வகையில் முனையத்தின் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவு வாயிலில் தூத்துக்குடி மாவட்டம் என்பதை பிரதிபலிக்கும் வகையில் பிரமாண்டமான முத்துச்சிப்பி மற்றும் கப்பல் மாதிரிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பயணிகள் முனையத்திற்குள்ளே கட்டமைப்புகள் அனைத்தும் நவீன வசதிகளுடன் பிரம்மாண்டமானதாக அமைக்கப்பட்டுள்ளன. 4 நட்சத்திர அந்தஸ்து பெற்ற கட்டிடமாக இந்த பயணிகள் முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே வரக்கூடிய பயணிகள் செக் இன் செய்து கொள்வதற்காக 18 கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக பயணிகள் விரைவாக செக் இன் செய்து கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் உள்ளே நுழைந்தவுடன் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்தின் கலையை பிரதிபலிக்கும் வகையில் தப்பாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் மாட்டு வண்டி, இளவட்டக்கல் தூக்குதல், ஜல்லிக்கட்டு, பெண் சிலம்பம் சுற்றுதல் போன்ற ஓவியங்கள் பயணிகளை வரவேற்கும் வகையில் அழகுற வரையப்பட்டுள்ளன. ஆன்மீக சுற்றுலா தலமாக விளங்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் எழில்மிகு தோற்றம், சுதந்திர போராட்ட வீரர்களான பாரதியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்றோரின் எழில்மிகு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. பயணிகளின் உடைமைகளை எடுத்துச் செல்வதற்காக கன்வேயர் பெல்ட், லிப்ட் வசதி, எஸ்கலேட்டர் போன்ற வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆண்டுக்கு 20 முதல் 25 லட்சம் பயணிகள் வந்து செல்லக்கூடிய வகையில் இந்த பயணிகள் முனையமானது நவீன வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஒவ்வொரு உட்கட்டமைப்புகளையும் நவீனமாக உலக தரத்தோடு அமைக்க வேண்டும் என்ற நோக்கோடு செயல்பட்டு வருவதற்கு இந்த தூத்துக்குடி விமான நிலையம் ஓர் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மனநலன் குறித்த ஆலோசனைகளை பெற 14416 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடல் பருமன் காரணமாக இதய நோய், நீரிழிவு நோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் அதனை குறைக்க வேண்டும் என்று ஆயுஷ் அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை மூலம் இந்த நூற்றாண்டுக்கான சிறந்த அறிவுத்திறனை மாணவர்கள் பெறுவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.